வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்ஆர்பி தேர்வு கடைசி நேரத்தில் ரத்து, தேர்ச்சியாளர்கள் வந்து அதிர்ச்சி அடைந்த நிலையில் இன்று நடைபெறவிருந்த ஆர்ஆர்பி தேர்வு திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒத்திவைக்கப்பட்டிருக்காங்க நேற்று. ஸோ ரயில்வே துறையில் காலியாக உள்ள டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா லோகோ பைலட் உள்ளிட்ட பணியிடங்கள் குரூப் டி நிலையில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்களை கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாம் தேதி வந்து நடைபெறும்னு அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில் ஆர்ஆர்பி தேர்வு வந்து பார்த்திங்கன்னா கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டிருந்த நிலையில் அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ இந்த இரண்டு ஷாப்களாக, அதாவது இரண்டு ஷிஃப்ட்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா நடைபெற இந்த ஆர்ஆர்பி தேர்வு தொழில்நுட்ப கோளாறால் திடீர்னு ரத்து செய்யப்பட்டிருந்தாங்க. ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்த ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் தேர்வு எழுத வந்து சென்ற நிலையில் அறிவிப்பு வெளியாகி இருந்தது. ஸோ இது அந்த அறிவிப்பு தேர்வுகளுக்கு அதிர்ச்சியை அடித்தது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸில் போய் தேர்வு எழுதணுமா அப்படின்னு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வு வந்து பார்த்திங்கன்னா நடக்காத இன்னும் மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேரதிர்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த தேர்வு குறித்து வந்து பார்த்திங்கன்னா சில முக்கியமான அறிவிப்பு இன்னும் ஓரிரு நாட்களில் வந்து விடுவோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.